ஹர ஹர நம பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஸ்மிருதே சகல கல்யாண பாஜனம் யத்ர ஜாயதே புருஷத்தமஜோ நித்யம் விரஜாமி சரணம் ஹரிம். யசிவோ நாம ரூபாப்யாம் யா தேவி சர்வமங்களா தயோகோ சம்ஸ்மரணாத் பும்சாம் சர்வதோ ஜெயமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, சர்வே ஜனா சுகினோ பவந்து. அத்தனை பேருக்கும் சர்வமங்கலம் உண்டாகட்டும். சிவபெருமானுடைய திவ்யமான சரணங்களிலே பத்திர புஷ்பத்தை சாற்றி நமஸ்கரிப்போமாக. பகவானுடைய திவ்யானுகிரகம் இந்த லோகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை செயல்களுக்கும் காரணம். நம்மளை அறியாமல் நாம் செய்யக்கூடிய காரண காரியங்களுக்கும் பகவானை பரிபூர்ணமா சரணாகதி பண்ணிட்டோம் அப்படின்னா பயப்பட வேண்டாம். பகவானே மனுஷ்ய வேஷத்தோட வரக்கூடிய அந்த சந்தர்ப்பத்துல பகவானுக்கு கூட இழுக்கு ஏற்படுறது, அபவாதம் ஏற்படுறது, சில காரண காரியங்களினால அது ஏற்படுறது. பகவானே அதை நிவர்த்தி பண்றதுக்காக பிரயத்தனப்படுற. அப்படித்தான் ஸ்ரீமத் பாகவதத்திலையும் விஷ்ணு புராணத்திலையும் ஸ்காந்தத்துல ரொம்ப விரிவா சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஸ்யமந்தகமணி உபாக்கியானம் அப்படிங்கிற அற்புதமான ஒரு விவரணத்தை இந்த தினத்துல நம்ம அனுபவிக்க போறோம். நமக்கு ஏற்படக்கூடிய அபவாதங்கள் பல சந்தர்ப்பங்கள்ல இந்த கதையை கேட்டாலோ இவாளெல்லாம் நாம நினைச்சாலோ நம்மளை விட்டு நீங்கிடும். நமக்கே தெரியாமல் நிறைய நல்லது பண்ற சந்தர்ப்பத்துல அபவாதங்கள் வந்துடுறது. யாருனால வரும்? நாம ரொம்ப அதிகமான நம்பிக்கை வச்சுட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, அவள்னாலேயே நமக்கு வரும். ஒத்தர ஒத்தர சரியான ஒரு புரிதல் இல்லாத சந்தர்ப்பத்துல வந்து விடுறது. அவ கிட்ட போய் இதை தெளிவா எடுத்து சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை வேற ஏற்படுறது. அப்ப இந்த அபவாதத்துக்கெல்லாம் நீங்கிறதுக்கு என்ன வழி? அதற்கு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை நினைச்சாலே போருமா, செமந்தகமணியை நினைச்சாலே போருமா, சூரிய பகவானை நினைச்சாலே போருமா, சுகுமாரனை நினைச்சாலே போருமா, ஜாம்பவானை நினைச்சாலே போருமா, ஜாம்பவதியை நினைச்சாலே போருமா, பிரசேனன், சத்ராஜித் இவாளை நினைச்சாலே போருமா. இவ இத்தனை பேரையும் நினைவில வச்சுட்டு இருக்க முடியாது. அதனால பகவான் பரமாத்மாவை ஸ்மரித்தால் நினைச்சால் போரும். இவாளெல்லாம் சம்பந்தப்பட்ட துவாரகையில நடந்த அழகான ஒரு சரித்தம் இது. இந்த சரித்தம் சாதாரணமா சொல்லுவா, சந்திர தரிசனம் ரொம்ப விசேஷம். சந்திர தரிசனத்துக்காகவே காத்துன்னு இருப்பா. அமாவாசை முடிஞ்ச அதற்கு அடுத்தடுத்த நாட்கள்ல சாயந்தர நேரத்துல போய் பல நிமிஷ காலம் ஆகாசத்தையே பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பா நம்ம ஊர்ல பெரியவாள்லாம். இப்ப மெதுவா அதெல்லாம் நகர்ப்புறங்கள்ல மருவி போயிடுது. இந்த சந்திர தரிசனம் பண்றதுன்னு இருக்கே, அது என்ன சந்திரன்னா அதுதான் சிவபெருமானுடைய சிரசில உள்ள சந்திரன். அவ்வளவு லகுவா பார்க்க முடியாது. சுவாமிக்கு சந்திரசூடன்னு பேரு, சந்திரமௌலீஸ்வரன்னு பேரு, சந்திரஹாசன்னு பேரு. இப்படி சுவாமி சூடாமணி மாதிரி அந்த சந்திரனை வச்சுட்டு இருக்கார். அதனாலேயே அந்த அமிர்தம் சுவாமிகிட்ட பார்க்கறதே நமக்கு ஒரு ஆனந்தம் ஏற்படுறது. அந்த சந்திரனை பார்க்கறதுக்காக காத்துட்டு இருப்பான். அதற்கு அடுத்த நாளைக்கு பார்த்தோம்னா நாலாம் பிறைன்னு சொல்லுவா இல்லையா, அந்த சந்திரனை பார்க்கப்படாது. ஆனா அந்த சந்திரனை கூப்பிட்டு காமிப்பா, ஏய் இதோ பாரு தெரியுறது, நன்னா தெரியுறது பாருப்பா. தாம் பார்த்த பாவம் மட்டும் இல்லாம அவாலையும் சேர்த்து பார்க்க வச்சுடுவா. அப்படி அந்த நாலாம் பிறை சந்திரனை பார்த்தா படாத பாடுபடணுமா. வீண் அபவாதங்கள்லாம் அதனாலேயே வருதுங்கிற பெரியவா. அந்த வீண் அபவாதங்களை இந்த சரித்திரத்தை கேட்டா நீங்கிடும். நாலாம் பிறை சந்திரனை பார்த்தால் இவாளை நினைச்ச ஒரு ஸ்லோகம் சொல்லுவேன், அந்த ஸ்லோகத்தை சொன்னால் நீங்கிடும். அதனால கவலைப்பட வேண்டாம். அப்படி ஒரு திவ்யமான சரித்தம் இது. சுவாமியோட அனுகிரகத்தோட சிரவண பக்தி பண்ணுவோம். துவாரகையில பகவான் ராஜ்ய பரிபாலனம் பண்ணிட்டு வரக்கூடிய காலகட்டத்துல சத்ராஜித் பிரசேனன்னு திவ்யமான சகோதரர்கள். இவா சமுத்திர தீர்த்தத்துல போய் சத்ராஜித்து சுவாமியை பார்த்து, சூரிய பகவானை பார்த்து உபாசனை பண்ண ஆரம்பிக்கிறான். சூரிய உபாசனை ரொம்ப ஆசை. சூரிய பகவான் அனுகிரகம் பிரத்யக்ஷமா கிடைச்சுட்டுன்னா ரொம்ப ரொம்ப ஆனந்தம். அது மாதிரி வேற ஒண்ணுமே இல்லையா. ஆதித்ய ஹிருதயம் சொல்றது, ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வ சத்ரு விநாசனம். சூரிய பகவான பிரார்த்தனை பண்ணாலே சத்ருக்கள் நிவர்த்தி ஆயிடுறா.
அப்படி மேற்கு சமுத்திர தீரத்துல எத்தனையோ வருஷ காலம் சூரிய உபாசனை பண்ணிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு பகவான் சூரிய பகவான் ஆதித்யன் பிரத்யட்சமான சூரிய பகவானை பார்த்த மாத்திரத்துல அவனுக்கு பரமானந்தம். சூரிய பகவானோ சகல தேஜஸோட இருக்கார். அந்த சூரியனை பார்த்து நமஸ்காரம் பண்ணி கண்ணை திறந்து பார்த்தா சூரிய பகவானை விட சூரிய பகவானுடைய கழுத்துல போட்டு இருக்கக்கூடிய ஒரு ரத்தனம் அவனை இழுக்கிறது. உனக்கு அனுகிரகம் பண்றார் சூரிய பகவான். அந்த அனுகிரகத்தோட கூட உனக்கு என்ன வேணுங்கிற, நீயே வேணும் நானா. சூரிய பகவான் சிரிச்சு சொன்னாராம், என்னுடைய தேஜஸ உனக்கு தரேன், அது போருமே, அதை வாங்கிட்டு வந்து விடலாம், அதை விட வேற என்ன வேண்டி கிடக்கு, வேற ஏதாவது வேணுமா, பொண்ணோ பொருளோ கொடுத்தா அழிஞ்சு போயிடுறது. அப்படியே சிரிச்சுன்னு பார்த்துட்டு இருந்தானாம். பகவானே உன்னுடைய கழுத்துல இருக்க அந்த ரத்தன ஹாரம் நன்னா இருக்கு, அதை கொடுங்கோல. சூரிய பகவான் கழட்டினார், அவனுடைய கழுத்துல போட்டுட்டார். அவனுக்கு அனுகிரகம் பண்ணி சொன்னார், நான் எப்படியோ அது மாதிரி இந்த மணி இந்த ரத்னம் பரம பவித்திரமா வச்சுக்கணும், இத மடி ஆச்சாரத்தோட இருக்கணும், ஆச்சார ஹீனம் ஏற்பட்டுறக்கூடாது, அதனால ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோ. இது எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல சௌபாகியம் உண்டாகும், ஹானி ஏற்படாது, தினந்தோறும் நிறைய ஸ்வர்ணத்தை கொடுக்கும் அப்படி இல்லாம சொன்னார். அவங்களுக்கு ரொம்ப பரம சந்தோஷம், வாங்கிட்டான். சூரிய பகவான் அனுகிரகம் பண்ணார், கிளம்பி விட்டார். துவாரகையினுடைய ராஜ வீதியில இதை கழுத்துல போட்டுட்டு நடந்து போறான். பரிஜனங்கள் பார்த்தா சத்ராஜித்து தெரியல, இந்த மணி தெரியுது. ஒரு பெரிய யாரோ சூரிய பகவானே இறங்கி நடந்து போறா போல இருக்கு, பகவானை பாக்குறதுக்காக வந்திருக்கான்னு அவாவெல்லாம் நினைச்சுக்கிறானா. நாலு ராஜவீதியில நடந்து போனான், துவாரகா மாளிகைக்கு போனா பகவான்கிட்ட காமிச்சான். பகவான் சொன்னார், ஜாக்கிரதையா வச்சுக்கோப்பா, உங்ககிட்ட ஜாக்கிரதை இல்லைன்னு கேட்டா இங்க கொடுத்து வை, இது சாதாரணமா நீ நினைச்சுன்றாத, ரொம்ப வசத்தியான மணி, பரம பவித்திரமா வச்சுக்கோ அப்படின்ட்டு அவனுக்கு ஒரு உபதேசம் பண்ணார். என்னைக்குமே ஹிதோபதேசம் பண்றதே ஜாக்கிரதையா பண்ணணும், எல்லாருக்கும் பண்ண முடியாது. நல்லதை யாரு கேட்கறா? நல்லதை யாருமே லோகத்துல கேட்கறது இல்லை. நல்லது அல்லாததை உடனே கேட்டு விடுறா. அவன் கிளம்பி போட்டான். கிளம்பி போனவன் தன்னோட பூஜை அறையில வச்சா நித்தம் பூஜை பண்ணிட்டு இருந்தான். ஒரு நாளைக்கு இவனுடைய சகோதரன் காட்டுக்கு வேட்டையாடுறதுக்காக கிளம்புறான். அப்படி காட்டுக்கு வேட்டையாட போறத என்ன பண்ணான்னு கேட்டாக்க, இந்த மணியை பார்த்தா அடுத்து கழுத்துல போட்டுட்டு போயிட்டான். இப்படி வாசப்படி தாண்டினா வீதியில நடந்து போனா, அதே சந்தர்ப்பத்துல பகவானும் காட்டுக்கு வேட்டையாட போனாரா, வா போகலாம் அப்படின்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போனா. ஊரை தாண்டினோடனே ஒருத்தர் ஒருத்தர் பிரிஞ்சுட்டா. பகவான் ஒரு பக்கம் போயிட்டா, இந்த பிரசேனன் ஒரு பக்கம் போயிட்டான். சூர்யாஸ்தமனம் ஆச்சு, பகவான் திரும்பி தன்னோட ராஜ்யத்துக்கு வந்துட்டார். இவா ரெண்டு பேரும் சேர்ந்து போனதை பார்த்தா இல்லையா, ராத்திரி ஆன உடனே இந்த பிரசேனனை காணும். அங்கங்க தேடி பார்க்கறா, காணும். எங்கேயோ போனா ஆள் ஆளை காணுமே அப்படின்னுட்டு எல்லா இடத்துலயும் தேடி தேடி பார்க்கறா, காணும். சத்ராஜித் பார்த்தா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டான், பகவானோட தான் போனான், இந்த மணிக்கு ஆசைப்பட்டு என்னோட சகோதரனை அடிச்சு போட்டான் போல இருக்கு, நல்லவா மேல உடனே சொல்லிவிடலாம் எதாவது. இப்படி ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, காணும். பகவானுக்கே தேவையில்லாத ஒரு அவப்பெயர் வந்து கொடுத்தேன்ட்டு பகவான் துவாரகையில இருக்கக்கூடிய சில மனுஷால் அடிச்சுட்டு காட்டுல தேட போனான். இவ காட்டுல தேட போறா. இந்த பிரசேனன் என்ன தெரியுமா பண்ணினா, இந்த ராத்திரி சந்தர்ப்பத்துல வேட்டையாட போகிறதே எங்கேயோ அவனுக்கு அவசரம், மலமூத்திரங்கள் இந்த மணியோடையே விசர்ஜனம் பண்ணிட்டான். மடி போயிடுத்து, சுத்தம் போயிடுத்து. அந்த வழியா வந்த ஒரு சிங்கம் ஒன்னும் இவனை பார்த்து அடிச்சுட்டு மணியை பிடிங்கிடுத்து. அது கொஞ்ச தூரத்துல எடுத்துட்டு போச்சு. வேற ஒரு கரடி பார்த்துட்டு சிம்மத்தை அடிச்சு போட்டுட்டு மணியை எடுத்துட்டு போயிடுது. பகவான் இதெல்லாம் தேடிட்டு கிளம்புறேன், இது என்னெல்லாம் நடந்திருக்கும்னு காட்டுக்கு போறார். காட்டுக்கு போன இடத்துல பார்த்தா இவன் எந்த வழியா போயிருக்கானோ அந்த தடத்தோடையே குதிரை குளம் எந்த பக்கம் போயிருக்கோ அந்த வழியாவே தேடின்னு ஒரு இடத்துல போனா அந்த இடத்துல காஞ்ச எலும்பு துண்டுகள் மற்றதெல்லாம் கீழே கிடக்கு. ஆஹா, பக்கத்துல சிம்மம் இவன் அடிச்சு போட்டதையும் தெரிஞ்சுட்டார். அதுக்கு பிற்பாடு சிம்மம் நடந்து போன வழியை பார்க்கிறார். அந்த இடத்துல பார்த்தா சிம்மத்துக்கும் கரடிக்கும் சண்டை நடந்த அந்த தடத்தை பார்க்கிறார். ஆக இது ஏதோ நடந்திருக்குங்கிறத புரிஞ்சுட்டார். இதோடையே தேடிட்டு போறார். ஒரு பார்த்தா ஒரு குகையில போய் கொடுத்து இந்த கரடி நடந்து போன தடம். அந்த குகையில பெரிய கல்லு போட்டு மூடி இருக்கா. அந்த கல்லை திறந்து பகவான் உள்ள போய் வாசலை நீங்க எல்லாம் நில்லுங்க, நான் உள்ள போறேன் போனேன். இந்த வாசலை தேடிட்டு போனார் போனார் போனார், போயிட்டே இருக்கு. அந்த குகை முடிய மாட்டேங்கிறது. எங்கேயோ ஆரம்பிச்சு அது போயிட்டே இருக்கு. அது போறது போறது போறது. துவாரகையில இது நடந்தது. இந்த ஜாம்பவானோட சண்டை போட்ட குகை எங்கேயோ ஹிமாச்சல பர்வதத்துக்கு கீழே இருக்கு, இன்னைக்கும் இருக்கு. ஜம் ஜம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த இடத்துலதான் அந்த குகை இருந்திருக்கு. ஜோம்சம்னு இன்னைக்கு நாம சொல்றோம். முக்திநாதம் போற வழியில இருக்கக்கூடிய இடத்துல அந்த குகை இருக்கு. அந்த இடத்துல அந்த குகைக்கு அதிகாரி யாருன்னு கேட்டாங்க ஜாம்பவான். ஜாம்பவான்கிற கரடி.
அந்த குகையினுடைய கடைசி போனாக்கா அது உள்ளுக்குள்ள ஒரு சின்ன தொட்டில், தொட்டில்ல ஒரு குழந்தை, அழகான கன்னிகை. அந்த குழந்தைய ஆட்டின்னு இருக்கா. அந்த குழந்தைக்கு மேல இந்த ரத்ன ஹாரத்தை கட்டி வச்சிருக்கா. பகவான் பரமாத்மா பார்த்துட்டார். உள்ள வரார், இந்த மணியை பார்க்கிறார். அந்த மணியோட சேர்ந்து அந்த ஸ்திரீ பார்க்கிறா. அந்த ஸ்திரீ இப்படி திரும்பி பார்க்கிறா, சின்ன கன்னிகை திரும்பி பார்க்கிறா. கண்ணனை பார்த்த உடனே ஆஹா, இவர் எப்படி இங்க வந்தார், எங்க அப்பாவை தவிர வேற யாரும் வர முடியாத இடத்துக்கு இவர் வந்திருக்கார், இவருக்கு எங்க அப்பாவால எதுவும் ஆயிடக்கூடாது, இவ்வளவு சுகுமாரனா இருக்கார். இந்த தொட்டில படுத்துட்டு சுகுமாரன், வந்திருக்கக்கூடியவரோ சுகுமாரன், இவ்வளவு சுகுமாரனா இருக்கார், இவர் எதுக்காக இங்க வந்திருக்காருன்னு தெரியல, இந்த மணியத்தான் தேடி வந்திருக்கணும்னு நினைக்கிறேன், எங்க அப்பாவால எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னு மனசுல நினைச்சுட்டு இந்த மணியை தானே தேடி வந்து எடுத்துட்டு சீக்கிரம் போயிடுவோம், எங்க அப்பா கையில மாட்டிக்காதீங்க. ஏற்கனவே அபவாதத்தோட தான் இங்க வந்திருக்கேன், இதுல திருட்டுப்பட்ட வேலையா, ஊர்ல இருக்கிறவாள்லாம் வெண்ணையை மட்டும்தான் திருடுவேன்னு நினைச்சிட்டு இருக்கிறா, மணியும் சேர்த்து திருட்டுட்டு நினைச்சிட்டு இருக்கா, அதை நீக்கிறதுக்கு தான் இங்க வந்திருக்கேன், இது வேறையா அப்படின்னு அவர் சொல்றதையே ஜாம்பவான் கரடி வந்து கையை பிடிச்சிட்டு, கரடி பிடிப்பா பாருங்க, அந்த மாதிரி பிடிச்சு, யாரு நீ? ஒருத்தர் ஒருத்தர் சொல்லலை, எனக்கு இந்த மணி வேணும்னா மணி நான் எடுத்துன்னு வந்தேன். ஒருத்தருக்கு ஒருத்தர் யுத்தம் நடக்க ஆரம்பிக்கிறது. எத்தனை நாள்னா இருபத்தி ஓரு நாள் துவந்த யுத்தம். இவர் அவர் அடிக்க, அவர் இவர் அடிக்க, இவர் அவர் அடிக்கன்னு அப்படியே பகல் முழுக்க யுத்தம் நடக்கிறது. ராத்திரி ஆனா ரெஸ்ட் எடுத்துப்பான், திருப்பி பகல் முழுக்க யுத்தம் நடக்கிறது. ஒரு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு, மூணு நாள் ஆச்சு. வாசல் பரிஜனங்கள் உள்ள போன கண்ணனையும் காணோம், நாம போனா நம்மளே ஏதாவது அடிச்சு போடணும்னு கூடிய மிருகங்கள்னு அந்த குகைய பெரிய கல்லை வச்சு மூடிட்டு அவ கிளம்பி போட்டான். இருபத்தி ஓரு நாளைக்கு பிற்பாடுதான் தன்னுடைய சுய வடிவத்தை ஜாம்பவானுக்கு காமிச்சாரா. ஆஹா, நான் நித்தம் பூஜை பண்ணக்கூடிய ராமச்சந்திரமூர்த்தி இந்த ரூபத்துல வந்திருக்க. ஜாம்பவான் ராமாயண காலத்துல ராமனை ஆலிங்கனம் பண்ணணும்னு ஆசையா, அது முடியல. அதற்காகவே காத்திருந்து இந்த ஜென்மா பகவான் கிருஷ்ணராக வரும்போது அவரை அடிச்சு துவைத்து கட்டி பிடித்து என்னென்னலாம் பண்ண முடியுமோ இருபத்தோரு நாளைக்கு விட்டுட்டார். நீ எதையாவது பண்ணிக்கோ. எவரோ தெரிஞ்சு சரணத்துல விழுந்துட்டு இந்த மணியை எடுத்து பகவான் கையில கொடுத்து என்னை க்ஷமிக்கிறோம்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மணியோட சேர்த்து தன்னுடைய பொண்ணான ஜாம்பவதியும் கையில கொடுத்து அனுப்பிச்சு விட்டார். துவாரகாதீசன் அழகான மணி நாரி மணியோட வந்து சத்ராஜித்துக்கிட்ட என்ன நடந்ததுன்னு சொல்லி ஜாக்கிரதையா அதை ஒப்படைச்சான். அப்பா ஜாக்கிரதையா வச்சுக்கோப்பா, இது மேற்கொண்டு கதை போயிட்டே இருக்கு, இதுக்கப்புறம் இன்னும் நிறைய இருக்கு. ஆனாலும் கூட நாம் நாலாம் பிறைய பார்த்தா அதை நீங்கிறதுக்கு இந்த கதை மனசுல நினைச்சா போதும். ஒரு தடவை நீங்க கேட்டுட்டேன்னா மனசுல அப்படியே நின்னுடும். நீங்கள் தெரியாமல் நாலாம் பிறைய பார்த்தா இதை நினைச்சா போருமா? ஏன்னா பகவான் நாலாம் பிறைய பார்த்து பட்ட அவஸ்தை இது.
அதனாலேயே இந்த கதை ரொம்ப விசேஷமா சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம பிரசேனம் பவதி சிம்மோ ஜாம்பவதா ஹதஹா சுகுமாரகமாருதி தவஹ்யேஷாஸ்ய மந்தகஹா அப்படின்னு இந்த ஸ்லோகத்தோட இந்த கதையை கேட்டால் நாலாம்பிறையை பார்த்த பாவம் நீங்கிறது, நாலாம்பிறையினால வரக்கூடிய அபவாதங்கள் நீங்கிவிடுறது, வீண் பழிச்சொல் அத்தனையும் நீங்கிவிடக்கூடிய அற்புதமான ஒரு சரிதம் இது. இன்னைக்கு நாம் இதை சிரவண பக்தி பண்றோம். எல்லாரும் பாருங்கோ, நல்ல விஷயம் எல்லாருக்கும் அனுப்புங்கோ, எல்லாரும் பயன்பெறட்டும். பகவானுடைய அனுகிரகம், பரமாத்மா துவாரகாதீசனுடைய பிரசாதமா அது எல்லாருக்கும் கிடைக்கட்டும். துவாரகையில பகவான மானசீகமா பூஜை பண்றவாளுக்கு ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். பகவானுடைய அனுகிரகமே சகல சௌபாகியத்தை தரும். கோவிந்தா கோவிந்தா.